ப்ரோ கபடி சீசன் லெவனுக்கான ஃபைனல் நடந்து முடிஞ்சு கொஞ்ச நாள் கூட முடியலை, அதுக்குள்ளே நம்ம ரசிகர்கள் எல்லாருமே அடுத்ததாக ப்ரோ கபடி சீசன் டுவெல்லை பற்றி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அடுத்த சீசனுக்கு தமிழ் தலைவாஸ் டீம் எந்தெந்த பிளேயர்ஸ் எல்லாம் ரீடைன் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு வீடியோ போடுங்கன்னு சொல்லி நிறையவே கமெண்ட் வந்திருந்தது. அதுலேயும் குறிப்பாக தமிழ் தலைவாஸ் டீம் அடுத்த சீசனுக்காக நம்ம சச்சின் தன்வரை ரீடைன் பண்ணுவாங்களா, நரேந்தரை ரீடைன் பண்ணுவாங்களா, சாகில் குலியாவை ரீடைன் பண்ணுவாங்களா, அண்ட் இந்த வருஷமாக அந்த கவர் பிளேயர்ஸான அபிஷேக் அண்ட் மோஹித்தை ரிலீஸ் பண்ணுவாங்களா அப்படிங்கிற மாதிரி எக்கச்சக்கமான கமெண்ட்ஸ் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த வீடியோவில் இதற்கான பதிலை நம்ம கிளியர் அண்ட் டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ தமிழ் தலைவாஸ் டீம் யார் யாரை ரிலீஸ் பண்ணலாம், யார் யாரை ரீடைன் பண்ணலாம், ஏன் ரிலீஸ் பண்ணணும், எதுக்கு ரீடைன் பண்ணணும் அப்படிங்கிற ப்ராப்பரான ரீசனோடையும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ பார்க்குறனால உங்களுக்கு ஒரு கிளியரான ஐடியா கிடைக்கும் தமிழ் தலைவாஸ் டீமை பற்றி. அண்ட் நான் என்னோட ரிட்டன்ஷன் அண்ட் ரிலீஸ் லிஸ்ட்டை நான் அங்கே சொல்ல போகிறேன். அண்ட் உங்களுக்கு எந்தெந்த பிளேயர்ஸ் எல்லாம் ரீடைன் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி தோணுதோ அதையும் நீங்கள் தாராளமாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணலாம். ஸோ பார்க்கலாம் உங்களோட ப்ரெடிக்ஷனும் என்னோட ப்ரெடிக்ஷனும் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிற மாதிரி. ப்ரோ கபடி சீசன் லெவன் நம்ம தமிழ் தலைவாஸ் டீமுக்கு மோசமான சீசனான்னு கேட்டிங்கன்னா ஆமாம், இந்த சீசன் நம்ம தமிழ் தலைவாஸ் டீமுக்கு ரொம்பவே மோசமான சீசனாக தான் இருந்திருக்கு. தமிழ் தலைவாஸ் டீமோட ரைடிங் அதுலேயும் குறிப்பாக ரொம்ப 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 மோசமாக ப்ளே பண்ணியிருந்தாங்க. டிஃபென்ஸாவது ஏதோ நல்லா பண்ணிட்டாங்க. டிஃபென்ஸை பொறுத்த வரைக்கும் எந்த பிரச்சனையும் இந்த சீசனில் கிடையாது. பட் ரைடிங் அப்படிங்கிறது ரொம்பவே மோசமாக ப்ளே பண்ணியிருந்தது. இதுக்கு முக்கியமான காரணம் இந்த சீசனில் அந்த இன்ஜுரி அப்படிங்கிற ஒரு பிரச்சனை தமிழ் தலைவாஸ் டீமுக்கு ரொம்பவே பெரிய பிரச்சனையாக இருந்தது. நம்ம தமிழ் தலைவாஸ் டீமில் இருக்கிற நிதேஷ்குமார் அண்ட் ஹிமான்ஷ் யாதவ் இந்த ரெண்டு பிளேயர்ஸை தவிர்த்துட்டு பார்த்தீங்கன்னா மீதி இருக்கக்கூடிய எல்லா பிளேயருக்குமே அந்த இன்ஜுரி கன்சர்ன் அப்படிங்கிறது வந்துட்டு தான் இருந்தது. கிட்டத்தட்ட இருபது பிளேயர்ஸில் பதினெட்டு பிளேயருக்கு இன்ஜுரி ப்ராப்ளம் அப்படிங்கிறது நிறையவே மேட்ச்சில் இருந்தது. அண்ட் அதனால் அவங்க பல மேட்சஸ் மிஸ் பண்ணாங்க. அதுலேயும் குறிப்பாக ஒரு ஒம்பது பிளேயர்கிட்ட எக்கச்சக்கமான மேட்சஸை மிஸ் பண்ண வேண்டிய நிலமை ஆயிடுச்சு. அண்ட் அது மட்டும் இல்லாமல் அவங்க ரூல் அவுட்டும் ஆயிருக்காங்க. இதுக்கு முன்னாடி இருந்த சீசனெல்லாம் கம்பேர் பண்ணுறப்ப இந்த சீசன் ரொம்ப ரொம்ப மோசம். அதுவும் தமிழ் தலைவாஸ் டீமுக்கு இன்ஜுரி அப்படிங்கிறது ரொம்பவே அதிகமாக வந்திருக்கு. இது ஏன் இப்படி வருது அப்படிங்கிறது தெரியலை. இதுக்கு முன்னாடி எந்த சீசன்லேயுமே இப்படிப்பட்ட ஒரு இன்ஜுரி அப்படிங்கிறது மேக்ஸிமம் நிறையவே டீமுக்கு வந்தது கிடையாது. பட் தமிழ் தலைவாஸ் டீமுக்கு இப்படி வந்திருக்கு. நீங்கள் நோட் பண்ண வேண்டிய இன்னொரு விஷயம் என்னென்னா பிகேஎல் சீசன் எயிட் அந்த சீசனில் கூட எந்த ஒரு டீமுக்கும் இந்த அளவுக்கு ரொம்ப இன்ஜுரிலாம் ஏற்படலை. கம்பேரேட்டிவ்லி மற்ற சீசன்ஸ் எல்லாம் கம்பேர் பண்ணுறப்ப அந்த பிகேஎல் சீசன் எயிட் டைமில் கொஞ்சம் அதிகமான இன்ஜுரிஸ் ஏற்பட்டிருந்தது. பட் இந்த டைம் அதை விட அதிகமாக வந்திருக்கு. அந்த டைம் ஏன் வந்ததுன்னா அந்த பிகேஎல் சீசன் எயிட் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டரை வருஷம் கழிச்சு திரும்ப அந்த கொரோனா பீரியட்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் கபடி ஸ்டார்ட் ஆச்சு. ஸோ அந்த டைம் நிறையவே பிளேயர்ஸ் பெருசாக ஃபிட்னஸில் இல்லை அண்ட் ப்ராக்டிஸ்லாம் எதுவும் பண்ணாமல் அப்போ தான் ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் ஒர்க் அவுட் பண்ணிவிட்டு வந்து ப்ளே பண்ண ஆரம்பிச்சிருப்பாங்க. ஸோ அந்த கண்டினியூட்டி அப்படிங்கிறது மிஸ் ஆகிருக்கும். நிறைய பேருக்கு ஹெல்த் ப்ராப்ளம் இருந்திருக்கும். அந்த பழைய ஃபிட்னஸில் இல்லை, இந்த மாதிரி நிறையவே ரீசன்ஸை சொல்லலாம். அந்த கொரோனா பீரியடுக்கு அப்புறம் வந்தனால அங்கே இன்ஜுரி அப்படிங்கிறது வந்திருந்தது. பட் இந்த சீசனில் அந்த மாதிரி நம்ம ரீசன்ஸ் எதுவுமே சொல்ல முடியாது. பட் இன்ஜுரி அப்படிங்கிற பிரச்சனை இப்போ நமக்கு வந்துடுச்சு. ஸோ இதுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா இந்த மாதிரி இன்ஜுரி பிரச்சனைகள் எப்போ வேணால் எப்படி வேணால் யாருக்கு வேணால் வரும் அப்படிங்கிறது நம்ம நல்லாவே புரிஞ்சுக்கணும். இதுக்கு முன்னாடிலாம் என்ன பயம் பயந்துக்கிட்டு இருந்தோன்னா ஒரு பிளேயருக்கு அதிக அமௌண்ட் கொடுத்து அந்த பிளேயர் இன்ஜுரி ஆகி வெளியே போயிட்டான்னா அந்த டீமே அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி நினச்சிக்கிட்டு இருந்தோம். பட் இந்த டைம் அதிகமான விலை கொடுத்த பிளேயருக்கும் ஒன்றும் ஆகலை.
பட் அதை தவிர டீமில் இருக்கக்கூடிய மற்ற பிளேயர்ஸ் எல்லாருக்குமே இன்ஜுரி ஏற்பட்டுருச்சு. அண்ட் நம்ம டீம் ரொம்பவே கம்மியான பிளேயர்ஸையும் எடுத்திருந்தாங்க. ஸோ இப்போ என்ன தான் சொல்ல வரேன்னு கேட்டிங்கன்னா, இந்த இன்ஜுரி பிரச்சனையிலேருந்து ஒரு டீம் தப்பிக்கணும்னா அதுக்கு என்ன பண்ணணும்னா ஆப்ஷனில் அதிகமான பிளேயர்ஸை நம்ம எடுக்கணும். ஒரு டீம் மினிமம் பதினெட்டு பிளேயர்ஸ்லேருந்து இருபத்தஞ்சு பிளேயர்ஸ் வரைக்குமே இந்த ஆப்ஷனில் எடுக்கலாம். ஸோ தமிழ் தலைவாஸ் டீம் இந்த சீசனில் இருபத்தி ரெண்டு பிளேயர்ஸ்லேருந்து ஒரு இருபத்தஞ்சு பிளேயர்ஸ் வரைக்குமே எடுத்திருந்தாங்கன்னா இந்த பிரச்சனை தமிழ் தலைவாஸ் டீமுக்கு வந்திருக்காது. பட் அவங்க ஒட்டுமொத்த அமௌண்ட்டையும் தூக்கி கொண்டு சச்சினுக்கு கொண்டு கொடுத்துட்டாங்க. அண்ட் இதனால் தமிழ் தலைவாஸ் டீமால் மற்ற பிளேயர்ஸுக்கு ப்ராப்பராக அமௌண்ட்டை ஸ்பெண்ட் பண்ண முடியல. ப்ராப்பரான ரீப்ளேஸ்மெண்ட் பிளேயர்ஸை அவங்களால எடுக்க முடியல. வெறும் பதினெட்டு பிளேயர்ஸோட போனாங்க. அண்ட் பிளேயர்ஸ்லாம் இன்ஜுரி ஆகி வெளியே போக வெளியே போக தமிழ் தலைவாஸ் டீமுக்கு பெரிய பேக் ஃபயர் ஆச்சு. ஸோ ஆப்ஷன்லேயே கரெக்டாக தேவைப்படக்கூடிய பிளேயர்ஸை பக்காவாக எடுத்து வச்சுக்கணும். அண்ட் இந்த இன்ஜுரி பிரச்சனைகளுக்கு எதுவுமே பண்ண முடியாது. அதுக்கு ஒரே சொல்யூஷன் ஆப்ஷன்லேயே பிளேயர் எடுக்கிறது தான். அண்ட் இப்போ ஒரு சில பேர் கேட்பீங்க, ஒரு சில பேர் சொல்லவும் செய்வீங்க, அதான் இன்ஜுரியாகி ரூல்ட் அவுட் ஆன ரூல்ட் அவுட் ஆகிட்டு வெளியே போனால் ரீப்ளேஸ்மெண்ட் பிளேயரை தான் சைன் பண்ணலாமே, பின்ன என்ன பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி கேட்பீங்க. பட் உண்மை என்னென்னா ஆப்ஷனில் எடுக்கிற பிளேயர்ஸுக்கும் ரீப்ளேஸ்மெண்ட் பிளேயராக எடுக்கக்கூடிய பிளேயர்ஸுக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்குது. நீங்கள் ஆப்ஷனில் எடுக்கக்கூடிய பிளேயருக்கு கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதத்துலேருந்து ஏழு மாதம் வரைக்குமே அந்த பிளேயரை பற்றின ஃபுல் டீட்டெயிலை கலெக்ட் பண்ணி அந்த பிளேயர் எப்படிப்பட்ட பிளேயர், அவர் எப்படிலாம் ப்ளே பண்ணுறாரு, நம்ம டீமுக்கு செட் ஆவாரா, அவரோட டேலண்ட் என்ன, வீக்னஸ் என்ன, இந்த மாதிரி எல்லாத்தையும் தேடி கண்டுபிடிச்சி அவர் ஆப்ஷனில் எடுப்பாங்க. அண்ட் அதுக்கு முன்னாடி ப்ரீ சீசன் கேம்ப் ஒரு ரெண்டு மாதம் நடக்கும். அந்த கேம்பில் அவரோட அட்வான்டேஜ் என்ன, வீக்னஸ் என்ன, அவர் என்னென்னலாம் சரி பண்ணணும், அவர் எப்படி இம்ப்ரூவ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி அந்த கேம்ப்லேயுமே எக்கச்சக்கமாக அவருக்கு ஒர்க் அவுட் பண்ணுவாங்க. அண்ட் ஒரு பிளேயரை ஆப்ஷனில் எடுக்கிறப்ப அவங்களுக்கு தேவையான பிளேயர், கரெக்டான பிளேயர், பெஸ்ட்டான பிளேயர்ஸ் எடுக்க முடியும். அண்ட் அவங்கள நல்லா வெல் அண்ட் ட்ரெயினாக பர்ஃபார்ம் பண்ணவும் வைக்க முடியும். ஒரு பிளேயர் இன்ஜுரியாகி வெளியே போனாங்கன்னா நம்ம தைரியமாக இந்த பிளேயரை இறக்கி விடலாம் உள்ள. பட் அதே சமயம் ரீப்ளேஸ்மெண்ட் பிளேயர்ஸை பற்றி பார்த்தோன்னா அவங்க வருவாங்க. பட் நம்ம நினைக்கிற மாதிரியான பிளேயர்ஸாக அவங்க இருக்க மாட்டாங்க. இருக்கிற நல்ல நல்ல பிளேயர்ஸ் எல்லாம் ஆப்ஷனில் பல டீம் எடுத்து அந்த டீமோட பெஞ்சில் வச்சுருப்பாங்க. ஸோ நம்ம அந்த டைம் நமக்கு கிடைக்கிற பிளேயர்ஸை தான் எடுக்கணும். ஸோ அவங்களையும் நம்ம பெருசாக குத்தம் சொல்ல முடியாது. ஏன்னா அவங்களுக்கு புது சீசனாக இருக்கும், அவங்க பெருசாக ப்ளே பண்ணியிருக்க மாட்டாங்க, எக்ஸ்பீரியன்ஸ் இருக்காது. திடீர்னு தூக்கிட்டு வந்து ஸ்டார்டிங் செவனில் இறக்கி விட்டுட்டு போய் விளையாடுப்பா அப்படிங்கிற மாதிரி சொன்னால் அவங்க என்ன பண்ணுவாங்க? சாய் பிரசாத்தை இப்படி தான் எடுத்துகிட்டு வந்தாங்க. மேட்ச் விளையாடுறதுக்கு ஒரு மணி நேரம் முன்னக்கூட்டி அனௌன்ஸ்மெண்ட் பண்ணாங்க, நாங்கள் சாய் பிரசாத்தை எடுத்துட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அரை மணி நேரத்துக்குள்ளே மேட்ச்சில் இறக்கி விட்டு விளையாட விட்டாங்க. ஸோ அவர் எப்படி பண்ணுவார்? அவருக்கு ஒரு ஐடியாவே இருந்திருக்காது. ஸோ அந்த பிரச்சனையெல்லாம் சரி கட்டணும்னா அதுக்கு ரொம்ப அதிகமான அமௌண்ட் ஒரு பிளேயருக்கு கொடுக்கக்கூடாது. அண்ட் அதே சமயம் ப்ராப்பராக மினிமம் ஒரு இருபத்தி ரெண்டு பிளேயர்ஸையாவது எடுத்து வைக்கணும். அதிகபட்சம் முடிஞ்ச அளவுக்கு இருபத்தஞ்சு பிளேயர்ஸ் வரைக்குமே எடுத்து வைக்கலாம். ஸோ இதை ஒரு டீம் பக்காவாக கரெக்டாக பண்ணிட்டாங்கன்னா அந்த டீம் சக்ஸஸ் ஆகிறதுக்கான எல்லா வாய்ப்புமே இருக்குது. அண்ட் இவ்வளவு தூரம் இதை பேசி எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கான இன்னொரு ரீசன் என்னென்னா, ஆப்ஷனில் ஒரு பிளேயருக்கு அதிக அமௌண்ட் கொடுக்குறோம். அண்ட் அதே சமயம் ரிட்டன்ஷன்லேயுமே நம்ம பிளேயர்ஸுக்கு அமௌண்ட் கொடுத்து தான் ஆகணும். அண்ட் அதுலேயும் நம்ம டீமுக்கு கிட்டத்தட்ட பாதிக்கு பாதி அமௌண்ட் அப்படிங்கிறது இதுக்கு முன்னாடி சீசனில் செலவாகிக்கிட்டு இருந்திருக்கு. ஸோ ரிட்டன்ஷன்லேயே தமிழ் தலைவாஸ் டீம் இதுக்கு முன்னாடி சீசன் எயிட்லேருந்து எக்கச்சக்கமான அமௌண்ட்டை ஸ்பெண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ ஆப்ஷனுக்கு அவங்க போகும்போது ரொம்ப கம்மியான அமௌண்ட் தான் அவங்கக்கிட்ட இருந்திருக்கும். ஸோ அந்த கம்மியான அமௌண்ட்லேயும் பவன் ஷெராவத், சச்சின் தெண்டுல்கர் மாதிரியான பிளேயருக்கு அதிக அமௌண்ட் கொடுத்து எடுத்தது தான் இப்போ பிரச்சனை.
ஸோ இந்த டைம் இந்த ரிட்டன்ஷன்லேருந்தே அவங்க ப்ராப்பர் பிளானிங்கோட போகணும். எந்த பிளேயருக்கு எவ்வளோ அமௌண்ட் கொடுத்து ரீட்டைன் பண்ணணும், அந்த அமௌண்ட்க்கு அவங்க ஒர்த்தா, அண்ட் இவ்வளோ அமௌண்ட் கொடுத்து இவங்களை ரீட்டைன் பண்ணால் ஆப்ஷனில் நம்ம என்ன மாதிரியான பிளேயர்ஸ் எடுக்க முடியும், நம்ம டீமுக்கு தேவையான பிளேயர்ஸ்லாம் வருவாங்களா அப்படிங்கிற மாதிரியான planning and work out strategy எல்லாத்தையும் கரெக்டாக பண்ணணும். ஸோ அதுக்கு அடித்தளமாக இருக்க போகிறதே இந்த ரிட்டன்ஷன் தான். ஸோ ரிட்டன்ஷன்லேயுமே ஒரு டீமுக்கு அந்த அஞ்சு கோடியில் பாதிக்கு பாதி செலவாயிரும். பட் யார் அதை கரெக்டாக பர்ஃபெக்டாக பிளான் பண்ணி இங்கேயும் போட்டு அந்த ஆப்ஷன்லேயே ஒர்க் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு தான் ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஸ்குவாட் கிடைக்கும். ஸோ இப்போதைக்கு தமிழ் தலைவாஸ் டீமை பொறுத்த வரைக்கும் அவங்க இந்த டைமும் ரெண்டு வழியில் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஒன்று, இந்த டீமை ஒட்டு மொத்தமாக கலைச்சி போட்டுட்டு இருக்கிற ஒரு ரெண்டு மூணு பிளேயர்ஸை மட்டும் ரீட்டைன் பண்ணிவிட்டு மீதி இருக்கக்கூடிய பிளேயர்ஸ் மொத்தமாக ஆப்ஷனில் எடுக்கிறது. அண்ட் இன்னொன்று, இல்லை இல்லைப்பா இவங்க தான் எங்கள் டீம், இவங்க தான் எங்கள் ஸ்குவாட், இவங்களை வச்சு தான் நாங்கள் ப்ளே பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி இந்த பிளேயர்ஸ் மேலேயே நம்பிக்கை வச்சு திரும்பவும் வாய்ப்பு கொடுத்து இருக்கிற பிரச்சனைகள் எல்லாத்தையும் சரி பண்ணணும். பட் இந்த ரெண்டுமே தமிழ் தலைவாஸ் டீம் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பட் இந்த ரெண்டாவது இருக்குல்ல, அதாவது நம்ம பழைய பிளேயர்ஸ் பக்கம் போகிறது, இது கண்டிப்பாக தமிழ் தலைவாஸ் டீமுக்கு பிரச்சனையாகவும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த அதிகமான பிளேயர்ஸை ரீட்டைன் பண்ணுறப்ப நம்ம ரிட்டன்ஷன்லேயே கிட்டத்தட்ட பாதிக்கு பாதி அமௌண்ட் கொடுக்க வேண்டிய நிலைமை ஏற்படும். ஆனால் அதே சமயம் இது கூட பெரிய பிரச்சனை கிடையாது. இவங்களை ப்ராப்பராக லீட் பண்ணுறதுக்கு ஒரு லீடர் தேவை. அண்ட் முக்கியமாக இந்த மேனேஜ்மெண்ட் அதுக்கான வழியை அவங்க தான் வகுத்து கொடுக்கணும். அதாவது ஒரு ப்ராப்பராக ஒரு ஹெட் கோச்சை நீங்கள் அப்பாயிண்ட் பண்ணணும். ஸோ இதை பற்றி நம்ம ஆல்ரெடி நிறையவே பேசியாச்சு. நீங்கள் ஹெட் கோச்சுன்னு ஒருத்தரை போடுங்க, அவருக்கு அசிஸ்டன்ட் கோச்சை போடுங்க. தேவையில்லாமல் chief coach, strategy coach, mentor, advisor இந்த மாதிரிலாம் பண்ணாமல் ஹெட் கோச், அசிஸ்டன்ட் கோச் இதுதான் பிகேல சக்ஸஸ்ஃபுல்லான ஃபார்முலாவாக இருக்குது. ஸோ அதையே பண்ணணும். நீங்கள் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணுறதுக்கு ஒன்றும் தமிழ் தலைவாஸ் டீம் மூணு கப்பு அடிச்சுட்டு வெட்டியை வந்து ப்ளே பண்ணலை. நமக்கு எல்லாமே டூ ஆர் டை சீசன் அப்படிங்கிற மாதிரி நினச்சி எது நமக்கு சேஃபோ அந்த மாதிரி போகிறதே நல்லது. இந்த மாதிரி எக்ஸ்பெரிமெண்டலாக போகிறப்பெல்லாம் இந்த மாதிரி அறை தான் நமக்கு வரும். நல்ல டீமை வச்சுருந்தாலே நம்ம உத வாங்கிட்டு தான் வருவோம். ஸோ மொதல் விஷயம் ப்ராப்பரான ஒரு கோச்சை அப்பாயிண்ட் பண்ணணும். இந்த மாதிரி நீங்கள் பழைய பிளேயர்ஸை ரீட்டைன் பண்ணுறீங்கன்னா. அண்ட் அதே சமயம் இப்போ புது புது பிளேயர்ஸை எடுத்தாலுமே அங்கே பிரச்சனை அப்படிங்கிறது வரும். இப்போ இந்த மாதிரி பழைய பிளேயர்ஸ்லாம் இருந்தாங்கன்னா அவங்க ஒரு கோர் டீமாக ஒரு நாலு வருஷம் ப்ளே பண்ணியிருக்காங்க. அண்ட் அவங்க எப்படி ப்ளே பண்ணுவாங்கன்னு ஒவ்வொருத்தருக்குமே நல்லா தெரியும், அந்த கோச்சுக்குமே தெரியும். ஸோ இந்த மாதிரி பழைய பிளேயர்ஸாக இருக்கிறப்ப அந்த பிளேயர்ஸை பற்றி பெருசாக ஒரி பண்ணிக்காமல் டீமோட ஸ்ட்ராட்டஜியில் மட்டும் அந்த கோச் ஃபோக்கஸ் பண்ணுறது ஃபோக்கஸ் பண்ணுறதுக்கான சான்ஸ் அப்படிங்கிறது கிடைக்கும். பட் அதே சமயம் புது புது பிளேயர்ஸை எடுத்துகிட்டு வந்தோன்னா அந்த பிளேயர்ஸை பற்றி நம்ம நிறையவே ஸ்டடி பண்ண வேண்டியது இருக்கும். அவங்க எப்படிப்பட்ட பிளேயர், அவங்க எப்படிப்பட்ட ஸ்கில்ஸ் எல்லாம் ஸ்கில்ஸோடு இருக்காங்க, அவங்கள நம்ம டீமுக்கு எப்படி யூஸ் பண்ணலாம், அந்த மாதிரி நிறைய விஷயங்களை அவங்க அனலைசிஸ் பண்ண வேண்டியது இருக்கும். அண்ட் இது போக ஸ்ட்ராட்டஜி பண்ண வேண்டியது இருக்கும். அண்ட் ஒவ்வொரு புது புது பிளேயருமே உள்ளே செட் ஆகிறதுக்கான டைம் அப்படிங்கிறது எடுக்கும். மொதல் மேட்ச்லேயே இவங்களால் ஒழுங்காக ப்ளே பண்ணிட முடியாது. கண்டிப்பாக ஒரு ரெண்டு மூணு மேட்சஸ் டைம் எடுக்கும். ஸ்டார்டிங் செவன் செட் ஆகிறதுக்கு இதுவுமே டைம் ஆகும். பழைய பிளேயர்ஸாக இருந்தாலே இந்த பிரச்சனை அப்படிங்கிறது வரதான் செய்யும். இந்த சீசன்லாம் அதுதான் ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக இருந்தது. ஸ்டார்டிங் செவன் பெருசாக நம்ம டீமுக்கு செட் ஆகலை. இதுவே புது புது பிளேயர்ஸாக இருந்தாங்கன்னா அது இன்னுமே பெரிய தலைவலியாக மாறும். ஸோ ரெண்டு பக்கமும் அட்வான்டேஜஸும் இருக்குது அண்ட் அதே சமயம் வீக்னஸுமே இருக்குது.
என்ன தான் இந்த ரிட்டன்ஷன் ஒரு டீமோட அடித்தளமாக இருந்தாலுமே அதுக்கும் முக்கியமானதாக இருக்க போகிறது ஒரு டீமோட ஹெட் கோச் அண்ட் மேனேஜ்மெண்ட். அதை கரெக்டாக பக்காவாக பண்ணிட்டாலே இதெல்லாம் நல்லாவே நடந்துடும். ஸோ இப்போ நம்ம கம்மியான ரிட்டன்ஷனாக பண்ணால் யார் யாராக பண்ணலாம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். இங்கே முதல் விஷயம், நம்ம நரேந்தர் கண்டோலாவை தமிழ் தலைவாஸ் டீம் மூணு சீசனுக்கு ரீட்டைன் பண்ணியாச்சு. அதாவது season eleven, season twelve and season thirteen. இந்த மூணு சீசனுக்காகவும் நரேந்தர் கண்டோலாவை கான்ட்ராக்ட் மூலமாக சைன் பண்ணி ரீட்டைன் பண்ணிட்டாங்க. ஸோ அவர் கண்டிப்பாக இருப்பார். நரேந்தர் ஒரு பிளேயர் கன்ஃபார்ம். அண்ட் அவரு கூட சேர்ந்து நிதேஷ்குமார் அவரையும் தமிழ் தலைவாஸ் டீம் கண்டிப்பாக ரீட்டைன் பண்ணிடுவாங்க. அண்ட் இது போக நம்ம தமிழ் தலைவாஸ் டீமோட மோயின் சஃபாகி, ஸோ அவரையுமே நம்ம தமிழ் தலைவாஸ் டீம் ரீட்டைன் பண்ணிடுவாங்க. ஸோ கம்மியான பிளேயர்ஸை ரீட்டைன் பண்ணணும்னா கண்டிப்பாக இந்த மூணு பிளேயர்ஸ் தமிழ் தலைவாஸ் டீமில் இருப்பாங்க. அண்ட் நம்ம தமிழ் தலைவாஸ் டீமோட கேப்டன் சாகராத்தி அவருமே உள்ளே வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ கண்டிப்பாக அந்த நாலு பிளேயர்ஸ் இருப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. அண்ட் இதை தாண்டி லாஸ்ட் இயர் என்ஒய்பியை சைன் பண்ண அந்த பிளேயர்ஸுமே இங்கே ஆட்டோமேட்டிக்காக ரீட்டைன் ஆயிடுவாங்க. டூ இயர்ஸ் கான்ட்ராக்ட் மூலமாக இருக்கிறவங்க மூணு பிளேயர்ஸ் இருக்காங்க. நிதின் சிங், தீரஜ் அண்ட் தமிழ் தலைவாஸ் டீமோட ராம்குமார் மாயாண்டி. இந்த மூணு பிளேயர்ஸுமே அடுத்த வருஷத்துக்கு ஆட்டோமேட்டிக்காக ரீட்டைன் ஆயிடுவாங்க. ராம்குமார் மாயாண்டி இந்த சீசன் ரூல் அவுட் ஆனார், பட் அடுத்த வருஷம் அவர் இருப்பார். டோட்டலாக பார்க்குறப்ப தமிழ் தலைவாஸ் டீம் கம்மியான பிளேயர்ஸை ரீட்டைன் பண்ணணும்னா இந்த ஏழு பிளேயர்ஸோட தமிழ் தலைவாஸ் டீம் போகலாம். அண்ட் மீதி இருக்கக்கூடிய எல்லாத்தையும் பாரபட்சம் பார்க்காம அடித்து வெளியே பத்துறதே நம்ம டீமுக்கு நல்லது. நிதேஷ்குமார் இருக்கிறப்ப சாகில் குலியா நம்ம டீமுக்கு தேவை கிடையாது. அவரை வெளியே விடுறதே நமக்கு நல்லதாக இருக்கும். இங்கே பேக்கப் பிளேயர்னு உள்ளே எடுத்து வச்சுக்கிட்டு கண்டிப்பாக ரெண்டு பிளேயர்ஸுக்கு இடையிலையும் அங்கே பிரச்சனைகள் வரதான் செய்யும். நிதேஷ்குமாரை தூக்கி இன் பொசிஷனில் போடுவீங்க, அவர் விளையாட மாட்டார். சாகில் குலியா கார்னர் பொசிஷனில் நின்னா அவர் பாயிண்ட் எடுக்க யோசிப்பார். ஸோ அந்த பிரச்சனையே தேவையில்லை. சாகில் குலியா வெளியே ரிலீஸ் பண்ணிடுங்க, அவர் வேறு டீமுக்கு போய்ட்டு நல்லா விளையாடட்டு. ஸோ எமோஷன்ஸ் எதுவுமே பார்க்காம நாலு பிளேயர்ஸை ரீட்டைன் பண்ணிவிட்டு என்ஒய்பி பிளேயர் மூணு பிளேயர்ஸோட போகிறது நல்லது. கம்மியான பிளேயர்ஸை ரீட்டைன் பண்ணால் கண்டிப்பாக இதுதான் நடக்கும். அதிகமான பிளேயர்ஸை தமிழ் தலைவாஸ் டீம் ரீட்டைன் பண்ணணும் அப்படிங்கிற டிசிஷன் எடுத்தாங்கன்னா கண்டிப்பாக அவங்க இதுதான் பண்ணுவாங்க. குறிப்பாக சேரானா இருந்தாருன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி அதிகமான பிளேயர்ஸை தான் ரீட்டைன் பண்ணுவார். ஏதாவது புது கோச் உள்ளே வந்தால் தான் கம்மியான பிளேயர்ஸை ரீட்டைன் பண்ணிவிட்டு மீதி இருக்கக்கூடிய எல்லாத்தையும் அடித்து வெளியே பற்றி விடுவாங்க. பட் பழைய கோச்சான சேரானா ஹெட் கோச்சாக மாறினார்னா இங்கே இருக்கிற முக்கால்வாசி பிளேயர்ஸை அவர் ரீட்டைன் பண்ணி போட்டுருவார். ரிலீஸ் பண்ண போகிற பிளேயர்ஸ் இருக்க போகிறது சச்சின் தன்வர் கண்டிப்பாக ரிலீஸ் செய்யப்படுவார். ஏன்னா அவரோட அமௌண்ட் அப்படிங்கிறது ரொம்பவே அதிகம். இதையும் தாண்டி அவரை ரீட்டைன் பண்ணணும்னா எக்ஸ்ட்ரா இருபது பர்சன்டேஜ் கொடுத்து ரீட்டைன் பண்ணணும். ஸோ அதை நான் சொல்லலை முன்னாடியே. ஒரு பிளேயரை ரீட்டைன் பண்ணணும்னா ஆல்ரெடி அவங்களுக்கு இருக்கிற அமௌண்ட் போக எக்ஸ்ட்ரா இருபது பர்சன்டேஜ் கொடுத்து தான் ரிட்டென்ஷன் பண்ண முடியும். ஸோ அப்படி பார்க்குறப்ப சச்சினை ரீட்டைன் பண்ணணும்னா அந்த அமௌண்ட் அப்படிங்கிறது இன்னுமே அதிகமாகும். அண்ட் அதே சமயம் நம்ம சந்தர் ரஞ்சித் அண்ணா அவரையுமே இங்கே ரிலீஸ் பண்ணி விட்டுருவாங்க. அண்ட் இதையும் போக ஒரு சில பிளேயர்ஸ் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அனுஜ் கோடே, ஆஷிஷ், மோஹித், ஷாய் பிரசாத், மேபி நம்ம ஆஷிஷ், அபிஷேக் அண்ட் நம்ம சாஹில் குலியா மாதிரியான பிளேயர்ஸையும் அவரை ரிலீஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அண்ட் இதை தவிர ரிட்டன்ஷனை பொறுத்த வரைக்கும் நரேந்தர் கொண்டோலா இருப்பார் அண்ட் சஹராத் இருப்பார், நிதேஷ்குமார், மோயின் சஃபாகி அந்த நாலு பிளேயருமே இருப்பாங்க. அண்ட் என்ஒய்பியான அந்த மூணு பிளேயருமே இருப்பாங்க. ஏழு பிளேயர்ஸ் இங்கேயும் கன்ஃபார்ம். ஸோ யார் எங்கேருந்து வந்தாலும் இந்த ஏழு பிளேயர்ஸ் இருப்பாங்க.
அண்ட் இது போக நம்ம அபிஷேக், ரோனக், ஆசிஸ், ஹிமான்ஷு யாதவ், அமீர் ஹுசைன் பஸ்தாமி, விஷால் செகல், மாசானா முத்து இந்த மாதிரியான பிளேயர்ஸையும் தமிழ் தலைவாஸ் டீம் ரீட்டைன் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் அதிகமாக இருக்குது.
ஸோ ஓகே மேக்ஸ்.
மேக்ஸிமம் இந்த ரெண்டு லிஸ்ட்லேருந்து தான் ரிட்டன்ஷன் அப்படிங்கிறது வரப்போகுது. இதிலிருந்து ரொம்ப பெரிய சேஞ்சஸ் எல்லாமே இருக்க போகிறது கிடையாது. மேபி ஒரு சில பிளேயர்ஸ் வேணால் உள்ளே வரலாம், வெளியே போகலாம். பட் ரொம்ப பெரிய சேஞ்சஸ் எதுவுமே இருக்க போகிறது கிடையாது. மேபி தமிழ் தலைவாஸ் டீம் கருணை அடிப்படையில் நம்மளோட சாஹில் குலியா, அபிஷேக்கு, மோஹித் மாதிரியான பிளேயர்ஸ்லாம் இங்கே ரீட்டைன் பண்ணலாம். அண்ட் ஒரு சில நேரத்தில் பாரபட்சமே பார்க்காம அவங்களையும் ரிலீஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சாஹில் குலியா நல்ல பிளேயராகவே இருந்தாலுமே இங்கே இருந்து அவருக்கு இடம் கிடைக்காது. ஏன்னா நிதேஷ்குமார் அங்கே முரட்ட சம்பவம் பண்ணிகிட்டு இருக்காரு. அவரை ரீப்ளேஸ்மெண்ட் பிளேயராக, அதாவது நிதேஷ்குமாருக்கு பேக்கப்பாக இருக்க ஓகேவா அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. அவர் ஓகே சொன்னால் கண்டிப்பாக இங்கே இருப்பார். அவருக்கு விருப்பம் இல்லைன்னா அவர் வெளியே போயிடுவார். ஸோ அங்கே டிசிஷன் மேக்கிங் அப்படிங்கிறது நம்ம சாஹில் குலியாவோட கையில் தான் இருக்குது. நான் வெளியே போனால் நல்லா அமௌண்ட் கூப்பிடுவேன், என்னை நிறைய அமௌண்ட்க்கு நிறையவே டீம் எடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி அவர் நினச்சி வெளியே போனால் கண்டிப்பாக மற்ற டீமுக்கு அவருக்கு சான்ஸ் கிடைக்கும். ஆனால் அங்கே போய் நல்லா பண்ணுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இல்லை தமிழ் தலைவாஸ் டீம் என்னை வளர்த்து விட்டுருக்காங்க, கண்டிப்பாக நான் தமிழ் தலைவாஸ் டீமில் தான் இருப்பேன்னு நினச்சாருன்னா அவர் இங்கேயே இருப்பார். ஸோ ஓகே, நான் சொல்ல வேண்டியதை சொல்லிட்டேன். இதிலிருந்து உங்களுக்கு எந்தெந்த பிளேஸை ரீட்டைன் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறத தோணுது அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் உங்கள் லிஸ்ட்டையும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கம்மியான ரிட்டன்ஷன் இருந்தால் யாரை ரீட்டைன் பண்ணலாம், அதிகமான ரிட்டன்ஷன் இருந்தால் யாரை ரிலீஸ் பண்ணலாம் அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள்.